வணக்கம்.
வணக்கம்.
அடுத்த வாரம் நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்துள்ளோம். அழைப்பிதழ் அனுப்பியிருந்தேன், கிடைத்ததா?
அழைப்பிதழா? எனக்கு கிடைக்கவில்லையே.
நேற்று நேற்றுதான் புலனம் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பினேன். இன்று காலை பற்றிய மெசஞ்சர் மூலமும் அனுப்பியிருந்தேன்.
நான் புலன் பயன்படுத்துவதை நிறுத்தி பல காலமாகிவிட்டது. நான் தொலைவரி டெலிகிராம் தான் பயன்படுத்துகிறேன். நான் பங்கேற்பது சிரமம். இயங்கலை மூலம் நான் பங்கேற்கலாமா?
சரி, சாளலை மூலம் பேசுங்கள். நாங்கள் ஒளிவீச்சு மூலம் பங்கேற்பாளர்களுக்கு காண்பிக்கிறோம்.
மிக்க நன்றி. வீட்டில் தனிமையில் இருக்கிறேன், அதான் இந்த ஏற்பாடு. இல்லையெனில் கைகாட்டி மூலம் வந்திருப்பேன்.
பரவாயில்லை. அழைப்பிதழை இன்னொரு முறை தொலைவரிக்கு அனுப்புகிறேன். தாங்கள் அதை உங்கள் வடவரி மூலமும் கீச்சகம் மூலமும் பகிர்ந்தால் நன்றாக இருக்கும். நிகழ்ச்சிக்கும் ஒரு விளம்பரம் கிடைக்கும்.
நிச்சயம் செய்கிறேன். அங்கே அருங்கலை வசதி உள்ளதா?
இல்லை, எனது இன்னொரு திறன்பேசி மூலம் பகிரலை உருவாக்கி அதில் இணைப்பு ஏற்படுத்தி உங்கள் பேச்சை நேரலையில் பகிர்வோம். உங்கள் இல்லத்தில் ஆளலை இணைப்பு இருக்கிறது தானே?
இருக்கிறது. ஆகவே சிரமம் இல்லை.
உங்கள் பேச்சை அரங்கில் இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் மற்றவர்களும் காணும் விதமாக வலையொலி மூலமும் முகநூல் மூலமும் நேரலை செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் இதனை வன்தட்டில் சேமித்து பிறருக்கு பகிர்வோம். அவர்கள் பின்பு முடக்கலையிலும் கண்டு களிக்கலாம். மிக்க நன்றி.